துவக்கி வைத்த கல்லூரி இந்த கல்லூரி. அவருடைய பேச்சிலே எந்தவித கட்டடங்களும் இல்லை. 10 ஆசிரியர்கள், 126 மாணவிகள் இருக்கக்கூடிய இந்த கல்லூரியை எந்தவித இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லாத, கட்டுமானங்களும் இல்லாத ஒரு கல்லூரியை, இந்த கல்லூரியை நிறுவிய மரியாதைக்குரிய வீரபாகு அவர்களுடைய அந்த செயல் ஆற்றல் மீது நம்பிக்கை வைத்து இந்த கல்லூரியை நான் திறந்து வைத்திருக்கிறேன் என்று அவர் இதே வளாகத்திலே நின்று உரையாற்றி இருக்கிறார்கள். இந்த கல்லூரியின் 25வது ஆண்டு நிறைவின் பொழுது தன்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த கல்லூரிக்கு நான் இந்த கல்லூரி தொடங்குவதற்கான அனுமதிகளை எல்லாம் வழங்கிவிட்டு இந்த கல்லூரி திறப்பதற்கான அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்றுக் கொண்டேன். அதே போல இன்று அந்த கல்லூரி மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தன்னுடைய வாழ்த்தை அவர் இந்த கல்லூரியின் 25வது ஆண்டிலே தெரிவித்தார்கள். இன்று அவரது மகளாக, இன்று இந்த தொகுதியின் மக்களவை உறுப்பினராக இந்த பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது என்பது என்னால் என்றுமே மறக்க முடியாத மன நிறைவை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய, பெருமிதத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. பொதுவாக பெண்களுடைய கல்விக்காக நாம் எத்தனை போராட்டங்களை இன்றைக்கு இந்த கல்லூரியிலே ஒரு படித்த ஒரு அமைச்சர் இந்த மேடையிலே இருக்கிறார், எத்தனையோ அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்று நாம் பெருமிதப்படக்கூடிய அதே நேரத்தில் ஒரு பெண் கல்வி பெறுவதற்கு, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு, அதை தாண்டி அடுத்த கட்டமாக கல்லூரிக்கு போய் படிப்பதற்கு எத்தனை போராட்டங்களை தாண்டி வர வேண்டி இருந்திருக்கிறது என்று இன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு சர்வசாதாரணமா அடுத்து என்ன பண்ண போறேன்னா காலேஜ், எந்த மாணவிக்கிட்டேயே கேட்டிருந்தாலும் என்னம்மா பண்ண போறேன்னா கல்லூரிக்கு போய் படிக்க போறேன், இந்த டிகிரி வாங்க போறேன், இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னா வேலைக்கு போக போறேன், இல்லைன்னா அடுத்த டிகிரி, இல்லைன்னா ஸ்பெஷலைசேஷன். இது ரொம்ப சாதாரணமாக நாம் இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இந்த இடத்திற்கு நாம் வருவதற்கு, நீங்கள் வருவதற்கு அதற்கு முன்னைய தலைமுறைகள் எவ்வளவு போராட்டங்களை, எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம உணர்ந்தால்தான் நமக்கு இந்த இடம் கிடைத்திருக்கிறதே, அதற்கு ஆன மரியாதையை நாம் செலுத்த முடியும். இது ஒரு பெண்கள் அதிகமாக படிக்க அனுப்பப்படாத காலகட்டத்திலே பெண் கல்விக்காக துவங்கப்பட்ட ஒரு கல்லூரி. இன்னைக்கு இந்த சமூகத்தின் திசையையே பெண்கள் படிக்கும்போது, கல்லூரிக்கு போகும்பொழுது, அவங்க சொந்த காலில் நிற்கும் போது இந்த ஒரு சமூகத்துடைய சிந்தனை, செயல்பாடு, அந்த சமூகத்துடைய ஓட்டம் எல்லாமே மாறும். ஒரு கன்சர்வேட்டிவா ஒரு தனக்குள்ள ஒரு சதுரத்தை உருவாக்கி கொண்டு அதற்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சமூகம், பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் வெளியில வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு நாடு, ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது எந்த காலகட்டத்திலையும் எத்தனை அறிவியல் வளர்ச்சி வந்தாலும் மாறாது, முன்னேறாது. ஆனா எந்த வளர்ந்த நாட்டை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றாலும், சமூகத்தை எடுத்துக்கொண்டோம் என்றாலும், அந்த சமூகத்துடைய அடிப்படையில பெண் கல்வி என்பது தொடர்ந்து இருக்கும். அதுதான் திராவிட இயக்கம் என்று நம்முடைய முதலமைச்சர் பெருமையாக சொல்கிறாரே, திராவிட மாடல் ஆட்சி என்று. அந்த திராவிட மாடலுடைய ஆட்சியின் அடிப்படையே பெண் கல்வி அப்படிங்கிறது தான். ஏன்னா யாரெல்லாம் கல்விக்கு வெளியே, யாரெல்லாம் இந்த சமூகத்திற்கு வெளியே விடுபட்டவர்களாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் இன்னைக்கு உள்ள கூட்டிட்டு வந்து அவங்கள எம்பவர் பண்றது, உங்க கல்லூரி சொல்லக்கூடிய அந்த எம்பவர்மெண்ட்டை உருவாக்குறது தான் இந்த பெண் கல்வியுடைய அடிப்படை. அதை நாம் ஒவ்வொரு நாளும் மனதிலே நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்க உட்கார்ந்துருக்கிற இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜோதிரா பூலே அவர்கள் பத்தி நிச்சயமா படிச்சிருப்பீங்க. மகாராஷ்டிரால பெண் கல்விக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்ட ஒரு தம்பதிகள் அவர்கள். அந்த அவருடைய மனைவி முதல் முதலாக பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது, கல்யாணத்துக்கு பிறகுதான் படிக்க வைக்கணும்னு கல்லூரிக்கு பள்ளிக்கு அனுப்புறாங்க. அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது 2 சேலை எடுத்துட்டு போவாங்க. ஒன்று கட்டிட்டு இருப்பாங்க, இன்னொரு மாத்து சேலையை எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில இருந்து கிளம்பி பள்ளிக்கூடம் போகுவதற்கு அந்த வழியில அவங்க மேல சகதி, சேறு, அழுக்கு எல்லாத்தையும் எடுத்து அந்த சமூகத்துல இருக்கக்கூடியவர்கள் வீசுவார்கள். ஏன்னா ஒரு பெண் பள்ளிக்கூடத்துல போய் படிக்கக்கூடாது என்பதற்காக. அதனால அவங்க அங்க போய் தன்னுடைய உடையை மாற்றிக்கொண்டு அன்னைக்கு படிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வரும்பொழுது அதே அப்ப இந்த சமூகம் இன்று இந்த கல்வியை மிகச் சாதாரணமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்றால் அந்த போராட்டம், அதன் வரலாறு என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த இடத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு படிச்சுட்டு நிச்சயமா கல்வி அப்படிங்கிறது நமக்கான நம்மை வளர்த்து கொள்ளக்கூடிய, அமைச்சர் சொன்னது போல வேலைக்கு போறதுக்கோ வேற ஒரு ஏதோ ஒன்று அதை சாதிப்பதற்கு மட்டும் நாம் படிக்கவில்லை. இந்த உலகத்தை நாம் புரிந்து கொள்வதற்காக, உங்களுடைய ஹொரைசன்ஸை நீங்க வைடன் பண்ணிக்கிறதுக்காக, நீங்க யாருன்னு நீங்களே தேடி புரிந்து கொள்வதற்காக, இதுதான் கல்வி நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய கொடை. அந்த பயணத்துல நீங்க தயவு செய்து உங்களுடைய கனவுகளை எந்த காலத்திலும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். அது உங்களுக்காக கூட சில நேரங்களில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் நமக்கு. அதுவும் வாழ்க்கையில் ஒரு பகுதி தான், ஒரு அங்கம் தான். I'm not denying that. ஆனா அதை தாண்டி நீங்க எந்த இலக்கை அடைய நினைக்கிறீர்கள், உங்களுடைய கனவுகள் என்ன? ஏன்னா இன்னைக்கு உங்க கையிலேயே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அது டிஸ்ட்ராக்ஷனும் நம்ம வந்து ஒதுக்கி வச்சிட முடியாது. உங்க கையில இருக்கக்கூடிய அந்த சோஷியல் மீடியா, இன்டர்நெட் அப்படிங்கிறது it is opening the doors to the world to you, இல்லையா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க போய் எங்கேயும் தேட வேண்டியதில்லை. அங்கேயே கையில வந்து ஒரு நிமிஷத்துல உங்களால வந்து எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த தகவலாக இருந்தாலும் எடுத்துட முடியும். அதே நேரத்துல கம்யூனிகேஷன், நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது இன்னைக்கு வெகு சாதாரணமாக நீங்க சாதித்து காட்டிவிட முடியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அதுலேயே பல சிக்கல்களும் அதோடு வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு போஸ்ட் போடுவீங்க இன்ஸ்டாகிராம்லயோ வேற எதுலையாவது, அங்க ஒரு சின்ன ப்ரெஷர் குரூப்பையும் நம்ம சுத்தி நம்ம உருவாக்கிக்கிறோம் இல்லையா? ஒரு நம்மளோட ஃபாலோவர்ஸ், அவங்களுடைய கமெண்ட்ஸ், அவங்க இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாங்க, அது வந்து நம்ம மேல ஒரு ப்ரெஷராக மாறக்கூடிய சூழல்கள், வாய்ப்புகள் இருக்கு. ஒரு விஷயத்த சொல்றோம், அதுக்கு எதிரான கருத்துக்கள், லைக் பத்தலை, இதெல்லாம் கூட நம்மை பாதிக்கக்கூடிய, இது வந்து வேற ஒரு விஷயமா சில ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தது. ஒரு ஃபிசிக்கல் ப்ரெஷர்ஸாக நம்ம வாழக்கூடிய இடத்துல சுற்றி நமக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர்ஸாக இருக்கும். இன்னைக்கு அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு நெட்வொர்க்கில் நம்ம வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய அந்த ப்ரெஷர்ஸை நாம் உடைக்க வேண்டும், அதை கடக்க வேண்டும்.
ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அது என்ன தடையா இருந்தாலும், உங்களுடைய மனத்தடைகளாக இருக்கட்டும், அது இந்த சமூகம் என்ற அந்த தடைகளாக இருக்கட்டும், பாரம்பரியம் என்ற தடைகளாக இருக்கட்டும், ஜாதி மதம் என்ற எல்லா விஷயங்களையும் உடைத்தெறிந்தால்தான் அந்த சாதனையை நீங்கள் செய்ய முடியும் என்று thanthai periyaar அவர்கள் தொடர்ந்து அந்த கருத்தை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். தந்தை பெரியாரை தாண்டி ஒரு ஃபெமினிஸ்டை நான் படிச்சதில்லை. அந்த அளவுக்கு பெண்களுக்காக சிந்திக்கக்கூடிய எல்லா தடைகளையும் உடைத்தெறி, அது எதுவாக இருந்தாலும் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனையாளரை, ஒரு ஃபெமினிஸ்டை நான் இதுவரை பார்த்ததில்லை. எல்லாருக்குமே ஒரு லிமிட்டேஷன்ஸ் வச்சுப்பாங்க. பெண்கள்னா அதோடைய யார்ட் ஸ்டிக்ஸே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எந்த காம்ப்ரமைசஸும் இல்லாமல் சிந்தித்த thanthai periyaar, நீங்க எல்லாமே பெண் ஏன் அடிமையானாள் என்ற அவருடைய புத்தகத்தை தயவு செய்து ஒவ்வொரு பெண்ணும் படிக்க வேண்டும். It is a request from me. I like to leave the thought with you. தயவு செய்து அந்த புத்தகத்தை படியுங்கள். இங்க அமைச்சர் பேசும்பொழுது தமிழ்துறையை பற்றி பேசினார்கள். ஒரு பெரிய ஆரவாரத்தோடு தமிழ்துறையில் இருக்கக்கூடிய மாணவிகள் அதுக்கு ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா எல்லா கல்லூரியிலையும் பாவமா ஏதோ ஒரு மூலையில உட்கார வைக்கக்கூடிய துறை தமிழ் துறையா தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இவ்வளோ பவர்ஃபுல்லா ஒரு தமிழ் துறை இருக்கக்கூடிய கல்லூரிக்கு வந்திருப்பதே ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றா இருக்கு. ஏன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆங்கிலத்தில் ஒரு டிபேட்டுக்கு போனால் ஆங்கிலத்தில் எழுதுனீங்கன்னா, ஆங்கிலத்தில் ஒரு கவிதை சொன்னீங்கன்னா அதுதான் பெருமையாக இருக்கும். ஆனால் தமிழில், நம்முடைய மொழியில், நம்முடைய பண்பாட்டை, சரித்திரத்தை இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய பெருமை. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக பெருமையாக அறிவித்தார்கள். அதுவும் நம்ம சிவகலையில, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவகலையில தான் முதல் முதலாக இந்தியாவிலேயே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இரும்பு அயனேஜ், அதற்கான சான்றுகள் கிடைத்திருப்பது நம்ம மாவட்டத்துல 5000 ஆண்டுகளுக்கு மேலாக. அந்த பெருமை இருக்கக்கூடிய மாவட்டம், அதே போல அந்த பெருமை இருக்கக்கூடிய இனம் தமிழினம். அந்த தமிழினத்தின் வழித்தோன்றல்களாக வந்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால அந்த பெருமை அவங்க மட்டும் கைத்தட்ட வேணாம், நீங்களும் தமிழர்கள், நீங்களும் உங்களுடைய மொழி, உங்களுடைய பெருமை, உங்களுடைய வரலாறு, ஃபீல் ப்ரௌட் அபவுட் it.
அதனால நம்மை யாரும் அடக்கிவிட முடியாது. அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும். பெண்களை எந்த காலத்திலையும் எதுவும் உங்களை அடக்கிவிடவோ நிறுத்திவிடவோ உங்களை பின்னால் இழுக்கவோ அனுமதிக்காதீர்கள். Go forward, surge and conquer the world. All the best to all of you. Thank you.